ஹாய், நீ பார்க்க போகிறது பறந்து போ. ஓடிடியில் ஜியோ ஹாட்ஸ்டாரில் வந்துருச்சு. நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வந்துட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க டிவிலெல்லாம். நேத்தான் பார்த்தேன். படம் எப்படி இருக்கு வாங்க பார்ப்போம். இயக்குனர் ராமோட படம். நான் கூட நினச்சேன் நம்ம புதுமுக இயக்குனர், அப்புறம் கடைசியில் பார்த்தா நம்ம கற்றது தமிழ் தங்கமீன்கள் இயக்கிய ராமோட படம். அதுதான் பின்னாடி பேசுவது சம்மந்தமாக. காசு பார்த்தீங்கன்னா மிர்ச்சி சிவா. சிவாவை பொறுத்தளவுக்கு இந்த படத்தில் கொஞ்சம் வந்து அண்டர் ப்ளே பண்ணியிருக்காரு. பெரிய லெவலில் அந்த காமெடி அந்த கோமாளித்தனங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்புறம் அவரோட ஒய்ஃபா க்ளோரி, மிதுல் ராயன் பையன், அது இல்லாமல் விஜய் யேசுதாஸ், இது இல்லாமல் நிறைய நடிச்சிருக்காங்க படத்தில். முக்கியமான கேரக்டரில் அஞ்சலி வர்றாங்க. சரியா? படம் எப்படி பார்க்கலன்னா ப்ளஸ் மைனஸ் அப்படி பார்ப்போம். ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா படத்தில் அங்கங்கே வரக்கூடிய வசனங்கள், இந்த வசனங்களை பொறுத்தளவுக்கு முக்கியமாக வந்து அந்த இந்த இவர் ஸ்விக்கி ஜொமேட்டோ பாய்ட்ட அவர் பேசுவார்ல, bro I will share my pizza, கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா? அதாவது தனிமை சிறையில் வீட்டுக்குள்ளே அடைச்சிட்டு போயிடுறாங்க. என்ன சின்ன ஒரு லைன் சொல்கிறேனே, அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து லவ் மேரேஜ் பண்ணி ஒரு லட்சியத்துக்காக பணம் சம்பாதிக்கணுங்கிற வேட்கையில் இஎம்ஐ ஒரு பக்கம் இருக்க, அதே சமயம் குழந்தைக்கு அன்பு கொடுக்காம அது தனியாக வந்து பூட்டி கிடந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ஆன்லைன் கிளாஸு இப்படி லோட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பையன் வெளி உலகத்தை பார்க்க மாட்டாமல் தவிக்கிறான். ஆல்மோஸ்ட் பூட்டி தான் வைக்கப்பட்டிருக்கான். அந்த டயத்தில் அந்த பையன் பேசுகிறான். பிஸா ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு சின்ன கே இது வழியாக கேட் வழியாக கொடுக்கும்போது அப்போ சொல்லுவான், ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமா ப்ரோ, நான் ஒரு ஸ்லைஸ். இதெல்லாம் வந்து நெஞ்சத்து வருது. அதே மாதிரி வந்து ப்ளஸில் சொல்லக்கூடியது சின்ன சின்ன சீன்ஸ் மட்டும்தான் சொல்ல முடியும். க்ளோரியா வர்ற கேரக்டர் அவங்க கிரேஸ் ஆண்டனியாக இருக்கட்டும், பல இடங்களில் முகபாவனை பொறுத்தளவுக்கு அந்த சேரி ஓனராக இருக்கும்போது காட்டக்கூடிய முகபாவனைகளும் அம்மாவா ஒய்ஃபாக இருக்கும்போது காட்டும் நல்லா வித்தியாசப்படுத்திருக்காங்க. நல்லா பாராட்டலாம். சின்ன சின்ன இடங்கள், அந்த பேத்திக்கு சேலை வாங்குற வர இடம், அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும். முக்கியமாக படம் எங்கன்னா ப்ளஸ் ஜாஸ்தி ஆகுதுன்னா, அஞ்சலி வந்த உடனே வந்த உடனே தான் ஒரு இருட்டாக இருக்கிறோம் பல்பு போட்ட மாதிரி படக்குன்னு பிரகாசமாகுது அந்த கிராமமும் அஞ்சலியும். இதெல்லாம் ப்ளஸ்ஸு. மைனஸ் பார்த்தீங்கன்னா படம் வந்து ராமோட படமா? ஏன்னா பாய் வீட்டு பிரியாணி நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு பாய் வீட்டில் வெஜிடபிள் பிரியாணி போட்டு எப்படிங்க அது? நாங்கள் எதிர்பார்த்து வந்து பாய் வீட்டில் மட்டன் பிரியாணி. ஒருவேளை பட்ஜெட் வந்து சும்மா ஒன்று புள்ளி எழுபத்தொம்போது கோடி நான் பார்த்தேன், I think ரெண்டு கோடி கீழே தான். அதனால அவரால் நல்ல காசு இன்னும் கொஞ்சம் எடுக்க முடியலையோ, இல்லை இன்னும் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ண முடியலையோ, அவர் நினச்சதை கொண்டு வர முடியல தெரியல. எனவே போட்ட பட்ஜெட் எடுத்துட்டாங்க. இப்போ வரைக்கும் நாலு கோடிக்கு மேலே போயிடுச்சு. அது இல்லாமல் ஓடிடியில் போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் இயக்குனர் ராம் மாதிரி பெரிய டைரக்டர்கிட்ட வந்த அவுட்புட்டுங்கிறது ரொம்ப கம்மி என்னை பொறுத்தளவுக்கு. என்ன காரணம்னா சீன்ஸ்லாம் பிட்டு பிட்டாக இருக்குது, ஒரு கோர்வையாக இல்லை. அதாவது ஏதோ ஒன்று சொல்ல வர்றது திணிக்கப்பட்ட மாதிரி தான் இருக்க ஒழிய, பறந்து போன்னு சொல்கிறீங்க, எங்கே பறந்து போகிறது? எங்கே பறந்து போனாலும் கடைசியில் இந்த கூட்டுக்கு தானே வந்தாகணும்.
போகலாம். காசு இருக்கவன் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் பறந்து போகிறான், இல்லாதவன் பக்கத்து ஸ்டேட்டுக்கு போகிறான், அதுக்கும் கீழே இல்லாதவன் பக்கத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகிறான். பறந்து போயிட்டு தான் இருக்காங்க சிட்டியில் இருக்க ஒவ்வொருத்தனும். ஆனால் மொத்தம் அதுக்குரிய சொல்யூஷன் என்ன, அந்த மாதிரி ஒரு கருத்துன்னு சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்சம் ராமோட பஞ்ச் இல்லை, அது மிஸ்ஸிங். பட் ஓவராலாக படம் பார்க்கலாமான்னா பார்க்கலாம். படம் உங்களை என்கேஜ் பண்ணுது, என்டர்டெயின் பண்ணுது. தாராளமாக ஒரு டைம் பார்க்கலாம். இது ராமோட படம் இல்லைன்னு நினச்சிட்டு பார்க்கலாம். வாங்க படத்துக்கு என்ன மதிப்பெண் தரலன்னா, விஜய் சினிமா மிரரில் இந்த படத்துக்கு ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்த ஒரு ரிவ்யூ வர வரைக்கும் பாய்.